Mind Blowing Vellore.
ஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இந்த மாதத்துடைய சிறப்பு பற்றி, அதுவும் இந்த மாதத்திலே ரொம்ப விசேஷமானது தீபத் திருநாள். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சிறப்பு. ஒவ்வொரு மாதம் என்ன சிறப்பு என்றால் ஒவ்வொரு சுவாமியுடைய ஒரு சிறப்பு. ஆவணி மாதம் எடுத்தால் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு, புரட்டாசி மாதம் எடுத்தால் பெருமாளுக்கு சிறப்பு, ஐப்பசி மாதம் எடுத்தால் முருகப்பெருமானுக்கு சிறப்பு. ஆறு நாள் கந்த சஷ்டி. இந்த கார்த்திகை மாதம் என்றாலே சிவபெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு சோமவாரம் திங்கட்கிழமையும் ரொம்ப விசேஷம் சிவபெருமானுக்கு. அது மாதிரி கார்த்திகை மாதம் வர பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு விசேஷம் மாதிரி கார்த்திகை மாதம் வர பௌர்ணமியிலே தீபத் திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்து மதத்திலே ஒரு தீபத்துக்கு ரொம்ப முக்கியம். எது இருந்தாலும் நாம் விளக்கேற்றி தான் எந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம தொடங்குறோம். அந்த தீபத்துக்கு தான் இருளை போக்கி வாழ்விலே ஒளியை கொடுக்கக்கூடிய தினம் அந்த தீபம். நாம் அன்றாட ஏத்துற தீபம் தீபம் என்று பெயர். ஆனா இந்த திருக்கார்த்திகை நாளிலே பௌர்ணமி, அந்த திருக்கார்த்திகை மாதம் வர பௌர்ணமியிலே ஏத்தக்கூடிய தீபம் மகாதீபம் அப்படின்னு பேர். மகாதீபம் என்றால் சுவாமியே ஒளியாக, சிவபெருமானே ஒளியாக இருக்கக்கூடியதற்கு மகாதீபம்னு பேரு. அந்த மகாதீபத்திலே ரொம்ப விசேஷமான இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில ஏன் தீப திருநாள் ரொம்ப விசேஷம்னா, சுவாமி ஜோதியாக வடிவெடுத்த இடம் திருவண்ணாமலை. மலையே சிவபெருமானாக இருக்கக்கூடியதும் திருவண்ணாமலை. ஜோதி வடிவாக ஏன் எடுத்தார்னு கேட்டா, பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் ஒரு சின்ன சண்டை. என்ன விஷயம்னா, நாங்க இருவரில் யார் பெரியவர்கள்னு. அந்த இருவர்கள்ல யார் பெரிய, சிவபெருமான் என் சிரசை யார் தேடி எடு தேடி கொண்டு போறார்களோ அவர்களும் என் பாதத்தை யார் கண்டுபிடிக்கிறார்களோ முதல்ல அவங்க தான் பெரியவர்கள் என்று சுவாமி சொல்றார். அவரு தீப ஒளியாக இருக்கும் போது ஒளியாக மாறுறாரு. பிரம்மா அவரை தேடி சிரசு தேடி போறாரு, விஷ்ணு பாதத்தை தேடி போறாரு. ஆனா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த தீப ஒளியாக இருப்பதினாலே அவருக்கு இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுகின்றது. அப்பேற்பட்ட கார்த்திகை தீபம் அவருக்கு ஒண்டி கிடையாது, முருகப்பெருமானுக்கும் விசேஷம். இந்த தீபம் ரெண்டு பேருக்கு விசேஷம். ஒன்று சிவபெருமானுக்கும் ஒன்று முருகப்பெருமானுக்கும். முருகப்பெருமானுக்கு ஏன் விசேஷம்னா, கார்த்திகை பெண்களினாலே வளர்க்கப்பட்டார். இந்த கார்த்திகை பெண்கள், இந்த மாதத்துடைய சிறப்பு வாய்ந்த கார்த்திகை பெண்கள், சிவபெருமானுடைய ஒளியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமான் அவரை எடுத்து வளர்த்தது யாருன்னு கேட்டா கார்த்திகை பெண்கள். இந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேர். அந்த ஆறு பேருக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த ஆறு பேரும் கௌரவிக்கும் விதமாக இந்த கார்த்திகை தீபத்தை நாம் கொண்டாடி வரோம். ஆகையால் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு யார் யாரெல்லாம் விளக்கேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் சிவபெருமானானவர் இருளை நீக்கி வாழ்க்கையிலே ஒளியை கொடுக்கக்கூடிய உயர்த்த தீபம் எப்பயுமே கீழே எரியாது. தீபம் எப்படி எரியும்? மேல் நோக்கி எரியும். அது மாதிரி அந்த தீபத்தை எப்படி மேல் நோக்கி இருக்கின்றதோ அது மாதிரி வாழ்வை மேல் நோக்கி நம்மளை வளர்க்கக்கூடிய தீபம் கார்த்திகை தீபம். ஆகையால் திருவண்ணாமலை தான் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம். ஏன்னா சுவாமி அக்னி கஷேத்திரம்னு பேர். அக்னி என்றாலே நெருப்பு. அந்த நெருப்புக்கு உண்டான இடம் திருவண்ணாமலை தான். அந்த நெருப்புக்கு மகோன்னதமான தீபம் மகா தீபம், அது கார்த்திகை மாத வர தீபம். ஆகையால் அந்த தீபம் அங்கே ஏற்றும் போது இந்த உலகத்திலே எங்கெங்கெல்லாம் தீபம் எரிகின்றதோ, நாம் வந்து அங்க தீபம் ஏத்துனா போறாது, நம்ம எல்லா ஆலயங்கள்லயும் அந்த மகா தீபம் ஏத்தணும், எல்லா வீட்லயும் மகாதீபம் ஏத்தணும், எல்லா மலைகளிலும் மகாதீபம். ஒளிமயமாக இந்த உலகத்தை கொண்டு வர ஒரு நாள் இந்த கார்த்திகை தீபம். ஆகையால் இந்த கார்த்திகை தீபத்துக்கு மகாதீபம்னு பேரு. என்னைக்கு விளக்கேற்றனாலும் அன்னைக்கு எல்லாரும் விளக்கேற்றி சுவாமி சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் திருக்கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தையும் பெற்று பேரானந்த பெருவாழ்வுக்கு பாத்திரலாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த தீப திருநாள் எல்லாருக்கும் சிறப்பு வாய்ந்ததாக வாழ்க்கையில இருள் நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடிய தீபமாக அமையட்டும். இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பை பற்றி அனைத்து மக்களும் தெரிந்துக்கணும்னு வே mind blowing Vellore YouTube channel மிக சிறப்பாக இதை தொகுத்துகின்றார்கள். ஆகையால் இந்த நேரத்திலே இந்த வாயிலாக பார்க்கின்ற எல்லாருக்கும் எல்லா நன்மையும் ஏற்பட்டு அந்த தீபம் எப்படி பிரகாசமாக எரிகின்றதோ அது மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க வேண்டும்னு இந்த நேரத்திலே இந்த பேசுவதற்கு இந்த YouTube mind blowing Vellore YouTube சேனலுக்கு அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த அடியன் தேவி கருமாரியம்மன் ஆலய அர்ச்சகர் மதன்குமார சிவம், அந்த தேவி கருமானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சக்தி.